இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையில் இருக்கக்கூடிய ராஜாங்கனை என்கின்ற பகுதியில் பதினைந்து வயது சிறுமி ஒருவரை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கியதுடன் அவருடைய மரணத்திற்கு காரணமாக செயல்பட்டமையினால் மூன்று பிள்ளைகளுடைய தந்தை ஒருவருக்கு சிலாபம் என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய மேல் நீதிமன்ற நீதிபதி ரவீந்து அமல் ரணராஜ என்பவர் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய சிலாபம் கரவிட்டகர என்கின்ற பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளுக்கு தந்தையான ரன்கொத் பேடிகே நிசாந்த பிரேமதர்மன் என்பவர் நாத்தாண்டியா என்கின்ற பகுதியில் வசிக்கக்கூடிய இரு பிள்ளைகளுடைய தாய் ஒருவருடன் தகாத உறவில் இருந்து வந்துள்ளார். சிறிது காலத்துக்கு பிறகு அந்த பேடிகே என்பவர் தன்னுடைய மூன்று பிள்ளைகளையும் மனைவியையும் நிர்கதியாக விட்டுவிட்டு இந்த பெண்ணுடன் வந்து தகாத உறவு வைத்து குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். இந்த புதிய பெண்ணை மனைவியாக ஏற்றுக்கொண்ட பேடிகேவிற்கு குழந்தை ஒன்றும் பிறந்துள்ளது. அத்துடன் அந்த நாத்தாண்டியா என்கின்ற அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகியதால் அவர்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அதில் அந்த மூத்த பெண்ணுக்கு பதினைந்து வயது ஆன நிலைமையில் பள்ளிக்கூடம் செல்வதையும் விட்டுவிட்டு வீட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் இந்த பேடிகை என்பவர் தன்னுடைய புதிய மனைவியின் மூத்த மகளினை கடத்தி கொண்டு மகவேவா பகுதியில் இருக்கக்கூடிய தேங்காய் தோட்டம் ஒன்றில் இருக்கக்கூடிய குடில் ஒன்றுக்கு சென்றிருக்கிறார். காரணம், இவர் மரம் ஏறி தேங்காய் பறிப்பவர் என்பதால் இவருக்கு அந்த குறிப்பிட்ட தோட்டத்தில் ஒரு குடிசை ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இந்த பதினைந்து வயது சிறுமியை நாற்பத்தி ரெண்டு வயதுடைய அந்த பேடிகை என்பவர் தோட்டத்து உரிமையாளரிடம் இவள் என்னுடைய மனைவி என்று சொன்னதுடன் அதே அந்த தோட்டத்து வீட்டில் இந்த பேடிகை என்பவருடைய அண்ணன் ஒருவரும் வந்து வசித்துள்ளார். மேலும் இந்த பதினைந்து வயதுடைய சிறுமியுடன் தாம்பத்திய உறவுகளை பேணி வந்த பேடிகே காலையில் தொழிலுக்கு செல்ல புறப்பட்டு கொண்டிருக்கும் போது உணவு சமைக்க தாமதமானதால் தேங்காய் பறிக்கக்கூடிய இரும்பினால் அந்த சிறுமியை அவர் தாக்கியுள்ளார். இந்த நிலைமையில்தான் கடுமையான சித்திரவதைக்கு ஆளான அந்த சிறுமி சிறிது காலத்துக்கு பின்னர் யாருமற்ற நேரத்தில் அந்த குடிசையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சிறுமி கழுத்தில் சுருக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகப்படுகிறார்கள். இருந்தாலும் இந்த சிறுமியினுடைய மரணத்துக்கு இந்த பேடிகை என்பவரே காரணம் என்று நீதிமன்றம் அறிவித்து அவருக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறது. அதேபோல இந்த பேடிகை அவருடைய அண்ணன் என்பவர் குற்றம் சாட்டப்பட்டவர் என்று கைது செய்யப்பட்டு அவர் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை என்று அவரை விடுதலை செய்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றது. இந்த வழக்கு வெகு நாட்களாக ஒத்திவைக்கப்பட்டு தற்போதுதான் இதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.